இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி கடவுளின் இருப்பை, இருக்கிறார் என்பதை எப்படி உணர்வது மற்றும் எப்படி பெறுவது என்கின்ற தலைப்பின் கீழ் நாம் பார்க்க போகிறோம். கடவுள் இருக்கிறாரா என்று நீங்களும் நானும் யோசிக்கும் பொழுதே கடவுள் இருக்கிறார் என்று ஒரு சிறிய உதாரணத்தின் மூலம் உங்களுக்கு உணர்த்த இருக்கிறேன். காற்று உங்கள் மீது அடிக்கிறது. காற்றை நீங்கள் பார்க்க முடியாது, மாறாக காற்றை நீங்கள் உணரலாம். ஆனால் காற்றை பார்க்கவே முடியாது. இந்த காற்றை வைத்துக்கொண்டு ஒரு டியூபில் அடைச்சி ஒரு காரை ஓட்ட முடியும், டயரில் போட்டு காரை ஓட்ட முடியும்னு 1800ஆம் ஆண்டு சார்லஸ் குட் இயர் மற்றும் ஜான் பாண்ட் டன்லப் என்பவர்கள் கண்டுபிடித்தார்கள். அவர்கள் சொன்ன பொழுது எல்லோரும் நகைத்தார்கள். இவ்வளவு பெரிய காரை ஒரு 33 பாயிண்ட் காத்தடிச்சு ஓட்ட முடியுமா என்று ஏளனம் செய்தார்கள். மாறாக அவர்கள் அப்படியாக அந்த காரை ஓட்டி காண்பித்த பொழுது எல்லோரும் வியந்தார்கள். அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா இப்போ டியூப்லெஸ் டயர்னு வந்துச்சு. அதாவது டியூபே கிடையாது. ஒரு பெரிய காரை ஒரு ரப்பர் டயரு அந்த கார் ஃப்ரேம் வீல் ஃப்ரேமில் மாட்டிட்டு அதில் என்ன பண்ணுறாங்க, காற்று அடிக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க் ஹெர்சர்க் என்பவர் யூஎஸில் 1952ஆம் ஆண்டு டியூப்லெஸ் டயரை கண்டுபிடித்து இன்றைக்கு எல்லாரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அது அவருடைய கண்டுபிடிப்பு. ஆதியாகமம் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் ஆதியிலே தேவன் நீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நீர் எப்ப அசையன்னா காத்து அந்த நீர் மேலே பட்டாதான் நீர் அசையும். காற்று நீர் மேலே படலைன்னா அந்த நீர் அசையவே அசையாது. அப்படியே ஸ்டில் வாட்டர்னு சொல்லுவாங்க.
அமர்ந்த தண்ணீராக இருக்கும். எப்போ அந்த காற்றின் அழுத்தம் நீர் மேலே படுகிறதோ அலைகள் வந்து அந்த நீர் புரண்டு புரண்டு போய்கொண்டே இருக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு நீரின் மேல் நடந்தார். இயேசு காற்றை அதட்டினார். இயேசு காற்றாயும் நீராயும் இருக்கிற காரணத்தினாலே இந்த உலகம் சுத்தி இருக்கும் நீரிலும் காற்றிலும் இயேசு இருக்கிறார். அதான் இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன். அந்த ஜீவ தண்ணீரை குடித்தால் நிச்சயமாக வாழ்வான் என்று இயேசு ஆணித்தரமாக சொன்னார். ஸோ இயேசுவை எப்படி நாம உணர்வது என்று சொன்னால், நம்ம உயிர் மூச்சு காற்று உள்ள போயிட்டு இருக்கும் போதெல்லாம் நம்ம இயேசு உணரலாம். எப்ப அந்த மூச்சில காற்று உள்ள போறது நின்றுடுதோ அப்ப இயேசுவை நீங்களும் நானும் உணர முடியாது. இயேசுவை பெறுவது எப்படி என்றால், நீங்கள் இயேசுவாய் மாற வேண்டும். எப்படி இயேசுவாய் மாறுவது? இயேசுவின் குணாதிசயங்களை, இயேசுவின் வேத போதனைகளை நீங்களும் நானும் கடைபிடிக்க வேண்டும். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதை புழிஞ்சா ஆப்பிள் ஜூஸ் வருமா, எலுமிச்சை பழம் ஜூஸ் வருமானா எல்லாரும் சொல்லுவீங்க, என்ன பிரதர் எலுமிச்சை பழத்துல எலுமிச்சை பழ ஜூஸ் தானே வரும்னு சொல்லுவீங்க இல்லையா? அதே போல இயேசுவின் பிள்ளைகளாய் நீங்களும் நானும் இருப்போமே ஆனால் இயேசுவின் குணாதிசயங்கள் தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். இருக்கிறதா என்று நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு செத்து போன மீனுக்கு விலை இருக்குது. ஒரு செத்து போன ஆடுக்கு ஆட்டுக்கறி 1000 ரூபான்ற விலை இருக்கு. ஒரு செத்து போன கோழிக்கு 280 ரூபா விலை இருக்கு. ஆனால் செத்து போன மனிதனுக்கு வேல்யூவே கிடையாது. அந்த மனிதனுக்கு எதுவரை வேல்யூ இருக்குன்னா, ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த உயிர் இருக்கும் வரை அந்த மனிதனுக்கு வேல்யூ இருக்கும். அந்த உயிர் இருப்பதற்குள்ளாக நீங்களும் நானும் இயேசுவை அறிந்து கொண்டு இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வோமே ஆனால் இயேசுவின் இருப்பை, இயேசு இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர முடியும், இயேசுவை பெற முடியும். வேத வசனங்களுக்கு கடந்து செல்வோம். Book of James chapter 4 verse 8. யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Draw near to God and he will draw near you. நீங்கள் ஆண்டவரோடு அருகில் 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 சென்று கொண்டே இருப்பீர்களே ஆனால் அவர் உங்கள் அருகில் வந்து கொண்டே இருப்பார். நீங்க 10 அடி எடுத்து வச்சீங்கன்னா ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் உங்களை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஆண்டவருக்கு அருகில் அருகில் வந்து கொண்டே இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அருகில் ஆண்டவர் உங்கள் அருகில் இருப்பார். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், Psalm 16:11, சங்கீதம் 16:11, In your presence there is fullness of joy. உங்களுடைய பிரசன்னத்தில் பரிபூரண சந்தோஷம் எனக்கு இருக்கிறது என்று தாவீது சொல்லுகிறார். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் உங்க வீட்டில் இருக்குன்னா உங்க வீட்டில் பாக்கியம் இருக்கணும், உங்க வீட்டில் சந்தோஷம் இருக்கணும். உங்க வீட்டில் ஒரு வேளை சந்தோஷம் இல்லைன்னா ஆண்டவரின் பிரசன்னம் உங்கள் வீட்டில் இல்லை என்பதை மறந்து இருந்து விடாதீர்கள். சங்கீதம் 39:7-10, Psalms 39:7-10. God is present in your life in every moment of every day. கடவுள் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளிகையும் ஒவ்வொரு நாளும் உங்களோடே இருக்கிறார். Is waiting to reach out to you. அவர் உங்களை எப்பொழுது நாடலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார். And help you live your life by the power of the Holy Spirit. அவர் உங்களுக்கு உதவி செய்து ஆவியானவருடைய அருளினாலே, ஆவியானவருடைய கிருபையினாலே உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம இயேசுவை எப்படி பெறுவது என்று பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தினந்தோறும் ப்ரே டெய்லி, தினந்தோறும் நீங்க ஜெபிக்க வேண்டும். எவ்வாறு தாவீது ஜெபித்தானோ, எவ்வாறு தானியேல் 3 வேளை ஜெபித்தானோ, அவ்வாறு நீங்களும் டெய்லி ஜெபிக்க வேண்டும். ஸ்டடி ஸ்கிரிப்சர், வேத புத்தகங்களை தினந்தோறும் படிக்க வேண்டும். சங்கீதம் 1 சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானிக்கின்ற மனுஷன் பாக்கியவான். நீங்க டெய்லி இரவும் பகலுமாக இயேசுவினுடைய வேத புத்தகத்தை தியானித்து பாருங்கள், நீங்கள் பாக்கியவானாய் இருப்பீர்கள். Practice kindness, show love and kindness. நீங்க எப்படி பிறருக்கு உதவுவது, எப்படி பிறரை அன்பு செய்வது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு எதிரிகிட்ட போய் அன்பு செய்யாதீங்க, அவன் அடிச்சிடுவான். யாரெல்லாம் உங்க அன்பை ஏற்றுக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவர்களாய் தெரிகிறாங்களோ, அவங்களிடத்துல நீங்களும் நல்லவர்களாய் பழகி பாருங்க. அடுத்து foster fellowship, connect with other believers. நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேணும்னா இயேசுவோடு பயணிக்கின்ற, இயேசுவை பற்றி போதிக்கின்ற மக்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். ஒரு குரூப்பு ஆரம்பிச்சா அந்த குரூப்ல நீங்க அவங்களோடு இணைஞ்சு இருப்பீர்களே ஆனால் you are having foster fellowship. அது ஆண்டவருக்கு பிடித்தமான காரியம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா குரூப் விட்டு ஓடி போயிடுவாங்க. ஏன் ஓடி போயிடுவாங்கன்னா அவங்களுக்கு ஆண்டவரோடு இருக்க முடியாது. நம்ம அவங்களை குறை சொல்ல முடியாது. அவங்க வாழ்கிற வாழ்க்கை பாவ வாழ்க்கை, உடல் சரீரமான இச்சையான வாழ்க்கை அவர்களை உங்கள் முகத்தை பார்க்க கூடாதபடி செய்துவிடும். சிலர் பார்த்தீங்கன்னா ஊழியக்காரரை பார்க்க முடியாது, குருக்களை பார்க்க முடியாது, சில போதகர்களை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த போதகர்களுக்கு, அந்த குருக்களுக்கு அவர்களை பார்த்தாவே தெரியும். நான் கூட ஒரு சகோதரியோடு பயணித்து கொண்டிருக்கும் பொழுது பேசி கொண்டிருந்தேன். உங்கள் கைகளை பிடிச்சு ஜெபம் பண்ணா எனக்கு ஆண்டவர் வெளிப்பாடு கொடுப்பார்னு சொன்னேன். அவங்க சகோதரி கைகளை கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தப்பித்தவறி நான் கையை கொடுத்துட்டேன்னா இந்த ஆள் நான் பண்ண பாவத்தெல்லாம் சொல்லிட்டாருன்னா அது வருத்தம் ஆயிடுன்னு சொல்லி அவங்க கொடுக்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்கு ஒரு சகோதரி வந்தாங்க. இன்னொருத்தர் வந்து என்கிட்ட கவுன்சிலிங் வராரு. அவர்கிட்ட நான் அறிவுரை, ஆண்டவரின் வசனங்களை சொல்லி ஆலோசனை சொல்லுகிறேன். இன்னொரு சகோதரி சொல்றார், சிஸ்டர் நீங்கள் வேணால் போய் பிரதர்கிட்ட ரூமில் அறையில் போய் பேசுங்கன்னு சொன்னப்ப அவங்க வரவே இல்லை. ஏன்னா அவங்க பண்ண பாவம் என் கண் முன்னாலே ஆண்டவர் கோடிட்டு காட்டினார். அவங்களுக்கு என்ன பயம்னா, எங்க நம்ம பாவத்தெல்லாம் இவர் சொல்ல போறாரு அப்படின்னு. ஆனால் இயேசு உங்ககிட்ட ஒன்னே ஒன்று எதிர்பார்க்கிறார். நீங்க பாவத்தை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்வீர்களே ஆனால் பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை தான் அவங்க சீடர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆண்டவராகிய இயேசு, நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் சொல்லிட்டு போயிருக்காங்க. மத்தேயு 28:20 பார்த்தீங்கன்னா அந்த இயேசு சொல்றார், I am with you always even to the end of the earth. நான் உங்களோடே இருக்கிறேன், உலகம் முடிய மட்டும் உங்களோடே இருப்பேன். நீங்கள் தான் என்னை உணரவில்லை, நீங்கள் தான் நான் இருக்கிறேன் என்ற இருப்பை கண்டுபிடிக்க முடியவில்லை. I am with you till the end of the earth. Deuteronomy chapter 4 verse 29. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, Pursue God and you will discover that he has been pursuing you. நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். டாடி, நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் டாடி, உம்மை நோக்கி வர விருப்பப்படுகிறேன் டாடி என்று சொல்லி பாருங்க. அந்த டாடியும் உங்களை நோக்கி பார்ப்பார், அந்த டாடியும் உங்களை நோக்கி வர விருப்பப்படுவார் என்று உபாகம புத்தகம் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது. காற்று இருக்கும் வரை இயேசு இருக்கிறார். உங்கள் உயிர் மூச்சு இருக்கும் வரை இயேசு உங்களோடு இருக்கிறார். ஆனால் நீங்கள் பாவம் செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால், உங்கள் உயிர் மூச்சு போய்விடுமே ஆனால் நீங்கள் இயேசுவோடு போக முடியாது. இயேசுவோடு நீங்கள் போக முடியணும்னா நான் சொன்னதை மறந்துடாதீங்க. Pray daily, study scripture daily, practice kindness, have foster fellowship. ஊழியக்காரர்களோடு தொடர்பில் இருங்க, அவங்க குரூப்பில் இருங்க, அவங்க கூடவே இருங்க.
இப்போ பாருங்க, சென்ட்டை நான் அடித்து சென்ட்டு என் மேலே இருந்தால் என் மேலே வாசம் வீசிக்கிட்டே இருக்கும். அதே போல ஊழியக்காரர்களோடு நாம் இணைந்து இருக்கும் பொழுது, அவர்கள் பேச்சை கேட்கும் பொழுது, அவர்கள் வசனத்தை தினந்தோறும் கேட்கும் பொழுது உங்களுக்கு தெரியாமல் உங்கள் சரீரம் பரிசுத்தமாய் கொண்டிருக்கும். எனவே இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து வாசித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.